Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இளைஞர் மீது நடந்த தாக்குதல் வெடித்த போராட்டம். வவுணதீவு துப்பாக்கிச்சூடு, ஒருவர் படுகாயம். அரசு நியமனம் கோரி திருமலையில் வெடித்த போராட்டம். வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளான பேருந்து. நாட்டில் நிலவும் கருப்பு பொறிமுறை அளிக்கப்படும் அனுர எச்சரிக்கை. கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண் கொலை. யாழ் கொழும்பு விமான சேவை குறித்து வெளியான தகவல். போலீஸ் அதிகாரியாக நடித்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது பல்வேறு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றமையால் உரிய வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்திய பிரஜூலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தலைவலி, கை மற்றும் கால்வலியா காய்ச்சல் என்பன ஏற்பட்டால் உடனே உரிய வைத்தியரை நாடுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சிறுவர்களிடையே டெங்கு, சிக்குன்குன்யா மற்றும் இன்ஃபுளுவன்சா ஆகிய நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. இதனால் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23,300 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சிக்குன்குன்யா வைரஸ் தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதுடன் சுமார் 16 வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிக்குன்குன்யா வைரஸ் தொற்றுக்கு உள்ளானவர்களில் அதிகளவானோர் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கர்ப்பிணி தாயொருவருக்கு சிக்குன்குன்யா வைரஸ் தொற்று ஏற்படுமிடத்து அது அவரது குழந்தைக்கும் தொற்றக்கூடிய அபாயம் உள்ளதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் வைத்திய தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்கள் பற்றிய தகவல்களையும் நேரடியாக அணுக அனுமதிக்கும் மோட்டார் வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன் என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்த சுங்க திணைக்களம் செயல்பட்டு வருவதாக பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தகவல்களை வழங்க எங்களிடம் ஒரு அமைப்பு உள்ளது. இந்த வாரம் இதற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது.
எதிர்காலத்தில் மோட்டார் வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன் செயலி மூலம் நுகர்வோர் வாகனம் தொடர்பான தகவல்களை நேரடியாக அணுக முடியும். இலங்கையில் வாகனம் வாங்க முயற்சிக்கும் நுகர்வோர் வாகனம் சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா மற்றும் வரிகள் முறையாக செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை தங்கள் வீட்டில் இருந்தபடியே சரிபார்க்க இந்த செயலி உதவும் என கூறப்பட்டுள்ளது. ஜூன் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் காணப்பட்ட விலையிலேயே லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை லோப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என நேற்று தெரிவிக்கப்பட்டது. லோப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜூன் மாதத்தில் லோப் சமையல் எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவிசாவளை எலிஸ்டன் தோட்ட இளைஞர் மீது தோட்டக்கல உத்தியோகத்தர்கள் தாக்குதல் மேற்கொண்டதை கண்டித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அவிசாவளை எலிஸ்டன் தோட்ட இளைஞர்கள் மீது தோட்டக்கல உத்தியோகத்தர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சம்பவம் நடைபெற்ற தினத்திலிருந்து கட்டம் கட்டமாக பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயப்பட்டு உரிய அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மேலும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இளைஞர் மீது மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து அவிசாவளை எலிஸ்டன் தோட்ட மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தோட்டக்கல உத்தியோகத்தர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாக்குதலுக்குள்ளான இளைஞரின் தாயார் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனங்குடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இன்று பகல் இருவருக்கிடையே நடைபெற்ற வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறிய நிலையில் அது துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. கனங்குடா கண்ணகியம்மன் ஆலய வீதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் ப. சதீஷ்குமார் எனும் 36 வயதுடைய ஒருவர் காயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். நீர் விநியோகம் தொடர்பாக இருவரிடையே ஏற்பட்ட மோதலின் போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துப்பாக்கி போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலையில் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் நடைபெற்றது. இதன்போது போட்டி பரீட்சை நியமனம் வழங்க கோரியும் கிழக்கு மாகாண பட்டதாரிகள் அரசு நியமனங்களில் புறக்கணிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பேச்சுவார்த்தை போதும், தொழிலை தா, அரசு சேவையில் கிழக்கு மாகாணத்தை புறக்கணிப்பது ஏன், பரீட்சை வேண்டாம் தகுதிகான், இவ்வாறான அடிப்படையில் வேலை வழங்கு போன்ற பல பதாகைகளை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து மஸ்கெலியாவுக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று காலை 8:30 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர். தெய்வாதீனமாக பயணிகள் தப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வட்டுவளையிலிருந்து தியகல நோர்டன் பிரிட்ஜ் வழியாக மஸ்கெலியாவுக்கு சென்ற பேருந்து திடீரென ஏற்பட்ட இயந்திர கோளாறினால் பேருந்து பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடதுபுறத்தில் உள்ள பள்ளத்தில் விழுந்துள்ளது. பஸ் செங்குத்தான சரிவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பஸ்ஸில் சுமார் 20 பேர் பயணித்துள்ளதாக நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு சிலரால் வழிநடத்தப்படும் அந்த கருப்பு பொறிமுறையை அழிக்க நிச்சயமாக பாடுபடுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற தேசிய வரிவார தொடக்க விழாவில் உரையாற்றிய போதே இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, சமீபத்தில் மாத்தறை சிறைச்சாலையின் புனரமைப்பு பணிகளின் போது கைதிகளை அங்குண கொலபலச சிறைச்சாலைக்கு மாற்றும் போது அவர்களிடமிருந்து 7 கைவிலங்குகள் மற்றும் கைவிலங்குகளுக்கு பயன்படுத்தப்படும் 28 சாவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. நாட்டில் மேலோட்டமான வெள்ளை அமைப்புகளுக்கு கீழே ஒரு கருப்பு அமைப்பு இயங்குகிறது என்பது உண்மை. இருப்பினும் ஒரு சிலரால் வழிநடத்தப்படும் அந்த கருப்பு பொறிமுறையை அழிக்க நிச்சயமாக பாடுபடுவேன் என குறிப்பிட்டுள்ளார். காணியொன்றில் வைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த பெண் 46 வயதுடைய கொஸ்கக புகும்புர பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். உயிரிழந்த பெண்ணுக்கு திருமணத்திற்கு புறம்பான உறவு இருந்ததாகவும் இதனால் அவரது கணவன் இவ்வாறு கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாகவும் காவல்துறையினரின் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட நபர் அந்த பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரம்புக்கணை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான விமான சேவையினை ஆரம்பிப்பதற்கு டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் திட்டமிட்டுள்ளது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு அமைவாக உள்ளூர் விமான சேவையினை விருத்தி செய்யும் நோக்கில் டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் நிறுவனமானது குறித்த திட்டத்தினை ஆரம்பிக்கவுள்ளது. அதன்படி இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவையினை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. இதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களின் மேற்பார்வையின் கீழ் விசேட கண்காணிப்பு விமான பயணத்தினை இன்றைய தினம் ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டுள்ளது. குறித்த விமானமானது இன்று பிற்பகல் 1:05 மணியளவில் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரியாக நடித்து கலப்படவத்தை தோரத்தோட்டை பகுதியிலுள்ள வீட்டில் இருந்தவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கேயந்துடுவையைச் சேர்ந்த 27 வயதுடையவரே இவ்வாறு விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் நாட்டிற்கு வந்ததும் அவரை கைது செய்யுமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பேரில் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.